நம்ம இப்போ பார்க்க போற ரோஸ் வெரைட்டிஸ்ல ஒரு சிலது பார்த்தீங்கன்னா எப்போது தான் கிடைக்கும் அப்படின்ற அளவுக்கு தாங்க இருக்கு. சரி வாங்க என்னென்ன ரோஸ் பிளான்ஸ்னு பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் போட்டுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து மறக்காம ஷேர் பண்ணிருங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா இந்த அர்க்கா பரிமள ரோஸுங்க. இது வந்து கிடைக்கிறது ரேர் தான். இது வந்து சூப்பரா நிறைய பூ வச்சுட்டே இருக்குங்க. சூப்பரா ஃப்ராக்ரன்ஸும் வருங்க. அடுத்ததா பார்த்தோம்னா நல்லா கொத்து கொத்தா பூக்கக்கூடிய இந்த ஆப்பிரிக்கா ரோஸ். இந்த ஆப்பிரிக்கா ரோஸ் எல்லாம் நல்லா சூப்பரா பூக்கக்கூடியது, நல்லா கொத்து கொத்தா பூக்கும். அதுவும் இல்லாம கலர்ஸும் பார்க்க நல்லா சூப்பரா அட்ராக்டிவா இருக்கும். அடுத்ததா நம்ம பார்க்க போற ரோஸ் ரொம்ப ரேரா கிடைக்கக்கூடிய டபுள் ரேட் ரோஸுங்க. சூப்பர் ஃப்ராக்ரன்ஸ் வரும். இதெல்லாம் இதுக்கு மேல கிடைக்குமான்னு வந்து நமக்கே டவுட் தான். அது வந்து உங்களுக்கு ஸ்டாக் இருந்தா எடுத்துக்கலாங்க. அடுத்ததா நிறைய கொத்து கொத்தா பூக்கக்கூடிய இந்த சம்போசா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டபுள் கலர் ரோஸ் தாங்க. செம்மையா இருக்குங்க ஃப்ளவர் வந்து பூக்கும்போது பார்க்கும்போது. அடுத்ததா பார்த்தோம்னா நிறைய வந்து கொடி ரோஸ் வெரைட்டிஸ் இருக்கு. இதெல்லாம் என்னென்ன இருக்கு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நீங்க கேட்லாக்லயே வந்து செக் பண்ணி பாருங்க. யாருக்கிட்டையும் இல்லாத அளவுக்கு கொடி ரோஸ் கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம கிட்ட போயிருக்கு. இது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த ரெட் ஆர்கிட் சொல்லுவாங்க, பலூன் கொடி ரோஸ் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் பிங்க் எஸ்கெடுங்க. ரெட் எஸ்கெட் தான் பார்த்துருப்பீங்க, பிங்க் எஸ்கெட் எல்லாம் நம்ம கிட்ட இருக்கு. வேணுன்றவங்க மறக்காம சீக்கிரம் ஸ்கிரீனே தெரிய நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. அப்படியே வீடியோக்கு ஒரு லைக் போட்டு முடிஞ்ச அளவுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி.